விசிக கருத்தியலால் கட்டப்பட்ட கட்சி, சுயநலத்தால் கட்டப்பட்ட கட்சி அல்ல, ஆதாயத்தால் கட்டப்பட்ட கட்சி அல்ல, குறுகிய அரசியலுக்காக உருவாக்கப்பட்ட கட்சி அல்ல. அது ஒரு கொள்கையை முன்வைத்து உருவாக்கப்பட்ட கட்சி. அந்த கொள்கையை உள்வாங்கித்தான் அங்கே ஒவ்வொருவரும் பயணிக்கிறோம். நான் இன்னைக்கு அந்த கட்சியில சட்டமன்ற உறுப்பினர் இருக்கேன்னா சட்டமன்ற உறுப்பினர் ஆவோம் என்பதற்காக விசிகாவை நான் தேர்ந்தெடுக்கவில்லை. அப்படி ஒரு தேர்வு ஒரு இளைஞருக்கு எந்த கட்சியா இருக்க முடியும்? அதுவும் ஒரு தலித் அல்லாத தரப்பிலிருந்து வரக்கூடிய இளைஞர் வந்து சட்டமன்ற உறுப்பினர் ஆகணும் என்பதற்காக விசிகாவை போய் தேர்ந்தெடுப்பாரா? விசிகாவுக்கு கிடைப்பதே குறைந்த எண்ணிக்கையிலான சீட்டு, அதிலும் பொது தொகுதி கிடைக்குமா கிடைக்காதா என்பது கேள்விக்குறியான ஒன்று. அப்படி ஒரு நிலையில் அந்த கட்சி இருக்கும்போது 15 ஆண்டுகளுக்கு முன்னாலே அந்த கட்சியை நாங்க தேர்வு செஞ்சு அந்த கட்சிக்குள்ள பயணிக்கிறோம். 15 ஆண்டு கால பயணம். அப்போ கருத்தியல் ஈர்ப்பினால் போறோம். இந்த தலைவர் கருத்தியல்ல உறுதியான தலைவர், இவரை பின்பற்றினால் நாமும் அந்த கருத்தியலில் உறுதியாக பயணிக்க முடியும். அந்த சுதந்திரம் நமக்கு இருக்கும்.